எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor. Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி காலையில் அஞ்சு மணிக்கு. இன்னைக்கு டேட்டுக்கு ஒரு gram gold twenty two carat ஒம்பதாயிரத்தி ஒரு ரூபா. அதுவே டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா. கோல்டு கடந்த ஒரு வருஷத்தில் பயங்கரமான ரேலி ஆயிருக்கு. இன்னும் ஒரு கிராம் பத்தாயிரத்தை கிராஸ் பண்ணிடும், ஒரு சவரன் ஒரு லட்சத்தை கிராஸ் பண்ணிடுன்னு நிறைய நியூஸஸ் போயிட்டு இருக்கு. இப்போ எல்லாரோட மனசுலேயும் இருக்கிறது கோல்டு ரொம்பவே ஏறிடுச்சு, இப்போ வாங்கலாமா இல்லை இன்னும் கொஞ்சம் இறங்குனதுக்கு அப்புறம் வாங்கலாமா, இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இதுதான் எல்லாத்தோட கொஸ்டினும். இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு கட்டாயம் கிடைச்சிருக்கும். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி கோல்டு இந்த அளவுக்கு விலை உயர்வதற்கு காரணம் என்ன பார்க்கப்படுதுன்னா, உலகம் முழுவதும் கடந்த ஒரு வருஷமாக பல அசாதாரணமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரஷ்யா உக்ரைன் வார் வந்துச்சு, அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஹமாஸ் வார் வந்துச்சு, அதுக்கப்புறம் நம்ம ட்ரம்ப்போட டேரிஃபை நியூஸ்னால உலகம் முழுவதும் ட்ரேட் வார் நடந்துட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது மக்கள் அவங்களோட பணத்தை கிரிப்டோ அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் இருந்து பாதுகாப்பான முதலீடான தங்கத்துக்கு மாற்றிட்டு இருக்கிறதுனால தங்கம் நிற்காமல் ஏறிட்டு இருக்கு. அது இல்லாமல் வேர்ல்டு கண்ட்ரிஸ் எல்லாமே அவங்களோட ரிசர்வ்ஸில் கோல்டை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வந்ததுனால கோல்டு நிற்காமல் ஏறிட்டே இருக்குது. ஏறக்குறைய இது உண்மைதான். ஆனால் இங்கேருந்து கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் எட்டாம் தேதி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம், கோல்டு இப்போ வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ வந்தப்போ இந்த நியூஸஸ் எதுவுமே கிடையாது. டெக்னிக்கலாக கோல்டு அதனோட சார்ட்டில் ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணியிருக்கு, இங்கேருந்து புது உச்சத்துக்கு போக போகுது அப்படிங்கிறத பேசியிருந்தோம். அன்னைக்கு ஒரு அவன்ஸ் கோல்டு டாலர் ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது டாலர் இருந்துச்சு. அதுவே ஒரு gram twenty two carat gold பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றம்பது ரூபா இருந்துச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு வருஷத்தில் ஒரு கிராமுக்கு மூவாயிரம் ரூபாய் ஏறி இருக்குது, ஒரு சவரனுக்கு இருபத்தி நாலாயிரத்துக்கு மேலே ஏறிடுச்சு. அந்த வீடியோட குறும்படத்தை இப்போ நான் இதில் ப்ளே பண்ணுறேன், பார்த்துட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அந்த வீடியோட தம்ப்லைன் இப்படி தான் இருக்கும்.
இப்போ நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறது ஃப்ரைடே மார்ச் எயித்து. கரண்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ஒரு கிராம் வந்துட்டு ஆறாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபா. டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ஒரு கிராம் வந்துட்டு ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபா. பார்த்தீங்கன்னா யூஎஸ்டி டாலர் இண்டெக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் நான். வந்துட்டு இப்போ தான் அதை பிரேக் அவுட் திரும்பவும் ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு பிரேக் ஆகிருக்காங்க. க்ளோசிங்கும் வீக்லியில் நல்லா வந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற பாயிண்ட்ஸில் க்ளோசிங் வச்சுருக்கிறாங்க. இப்போ அதை வீக்லியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். கண்டினியூஸாக ஒன் டூ த்ரீ மூணு டைம் ரெசிஸ்டன்ஸாக இருந்த இடம் இப்போ பிரேக் ஆகிருக்கு. ரெண்டாயிரத்தி எழுபதுங்கிறத நல்லா பிரேக் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலில் க்ளோசிங் வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றம்பது ரெண்டாயிரத்தி எழுபது இந்த ரேஞ்ச் பவுண்ட்லேயே தான் அவங்க ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. ஒருவேளை ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பதில் நீங்கள் வாங்கியிருந்தீங்க, யாராவது இந்த சப்போர்ட் லெவல் வரும்போது வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க இப்பயே நல்ல ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. இன்னமும் ஹோல்ட் பண்ணலாம், கட்டாயமாக கோல்டை வந்துட்டு ஹோல்ட் பண்ணலாம். லாங் டைமுக்கு மேலே பிரேக் ஆகிருக்குங்கிறது என்னோட வியூ. பார்த்தலாம் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது அந்த ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சால்டேஷனில் இருந்த கோல்டு இப்போ பிரேக் ஆன மாதிரி அப்பயும் பிரேக் ஆகிருக்காங்க பாருங்கள்.
அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து எவ்வளோ ரேலி கொடுத்தாங்கன்னா அரௌண்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மேலே மூவ் ஆகிடுச்சு. நமக்கு அவ்வளோ மூவ் ஆக வேண்டாம். இப்போ இங்கேருந்து அட்லீஸ்ட் ஒரு ten to twenty percentage move ஆனாலே நல்ல ப்ராஃபிட் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது இங்கேருந்து அடுத்த அப் ட்ரெண்டுக்கு கோல்டு ரெடி ஆகிடுச்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. வீக்லி க்ளோசிங் நல்லா வச்சுருக்கிறதுனால கம்பல்சரி திரும்ப ரீடெஸ்ட் எடுத்தாலும் மேலே தான் கோல்டு போவாங்க அப்படிங்கிறது என்னோட ப்ரெடிக்ஷன்.
ஓகே, அந்த வீடியோ கிளிப்பை பார்த்த பிறகு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், டெக்னிக்கலாக கோல்டு சார்ட்டில் பிரேக் அவுட் ஆனோடனே நம்ம பேசியிருந்தோம். இந்த நியூஸஸ்லாம் அப்போ எதுவுமே கிடையாது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா
ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஏறக்குறைய பன்னெண்டு வருடங்களா
ரெண்டாயிரத்தி எழுபது டாலர் இண்டெக்ஸில் ரெண்டாயிரத்தி எழுபது டாலர் அப்படிங்கிறத கிராஸ் பண்ணாமல் இருந்தது. ஸோ அதை கிராஸ் பண்ண உடனே ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது நம்ம பிரேக் அவுட் பேசியிருந்தப்போ அந்த இடத்த கிராஸ் பண்ண உடனே கோல்டு வந்துட்டு இப்போ டாலரில் மூவாயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் போயிட்டு மூவாயிரத்தி முந்நூறில் க்ளோசிங் வச்சிருக்கு. ஒரு இரநூறு டாலர் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த பிரேக் அவுட் தான் நம்ம பேசியிருந்தோம். இங்கே ஒரு டைம், செகண்ட் டைம் இது வந்துட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தேர்ட் டைம் இது இது ஒரு டைம். ஸோ லாஸ்ட்டாக ஃபைனலாக இந்த ஃபோர்த் டைம் பிரேக் பண்ணிவிட்டு மேலே போயிடுச்சுங்கிறத நம்ம பேசியிருந்தோம். இப்போ கோல்டு மூவாயிரத்தி ஐநூறு டாலர் போயிட்டு மூவாயிரத்தி முந்நூறு டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு இரநூறு டாலர் குறைஞ்சிருக்கு. இதை நான் அதை வீக்லி சார்ட்டில் மாற்றுறேன். இப்போது டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரோட ஒரு கேண்டில் முடிஞ்சிருக்கு. இந்த வீக்லி கேண்டில் இதுக்கு முன்னாடியும் பாருங்கள், இந்த இடத்துலையும் முடிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நல்ல செல்லிங் ப்ரெஷரோட இந்த கேண்டில் முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ரேலி எங்கேருந்து ஆரம்பிச்சதோ அங்கேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வரைய போகிறேன். இப்போது இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டாயிரத்தி எழுபது டாலரை பிரேக் பண்ணும்போது தான் இந்த ரேலி ஸ்டார்ட் ஆனிச்சு. அந்த ரேலி இன்னும் வரைக்கும் நிற்கவே இல்லை. ஒவ்வொரு டைமும் இந்த இந்த ட்ரெண்ட் லைனில் சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அகைன் திரும்ப இந்த ட்ரெண்ட் லைனை எப்போ சப்போர்ட் எடுக்க வருதோ அதுதான் பெஸ்ட் பையிங்காக இருக்கும். ஒருவேளை அந்த இடத்துக்கு வராமையே முன்னாடியே அட்வான்ஸாக கூட அது சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆக சான்சஸ் இருக்குது. அதனால் கோல்டு வந்து இதுக்கப்புறம் ஒவ்வொரு நூறு டாலர் ஐம்பது டாலர் இறங்கும் போது நீங்கள் ஒரு எஸ்ஐபி மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நமக்கு வாய்ப்பு கிடைச்சி கோல்டு இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னா டாலர் வந்துட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் தொடணும். ஸோ ஒருவேளை அந்த இடத்துக்கு வருதுன்னா நம்ம அக்ரெசிவாக அந்த இடத்துல நீங்கள் அக்குமுலேட் பண்ணலாம். பட் அது வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு டிப்லையுமே நீங்கள் எஸ்ஐபி மாதிரி இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். பட் இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர் இங்கேருந்து ஒரு நானூறு டாலர் இன்னும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா பெட்டர் பையிங்காக இருக்கும். ஒஸ்ட்டு சினாரியோ அதிகபட்சம் கோல்டு இறங்குச்சுன்னா இந்த சப்போர்ட் தான், அதாவது ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் ஃபாலோ ஆகலாம். அந்த இடம் வந்ததுன்னா ஒரு பெஸ்ட்டு பையிங்காக பார்க்கலாம். ஸோ அந்த டைமில் நம்ம இந்திய ரூபாயில் ஒரு gram twenty two carat around எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறுலேருந்து அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு கிராமுக்கு குறையலாம். பட் எக்ஸாக்டாக நான் சொன்னது தான், ஒவ்வொரு டிப்லையும் பை பண்ணலாம். எக்ஸாக்ட் இந்த டிப்பு வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்துட்டு ஒரு வேளை நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். அதனால் நீங்கள் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டுட்டு பை பண்ணலாம். பர்சன்டேஜில் எவ்வளோ இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இரநூறு டாலர் இறங்கிருச்சு. ஸோ அரௌண்ட் இங்கேருந்து ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் இறங்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பர்சன்டேஜ் வந்ததுன்னா தாராளமாக நீங்கள் கோல்டு அக்குமுலேட் பண்ணலாம் லாங் டைமுக்கு. திரும்பவும் சொல்ல, உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள்.
நான் AMFI register mutual fund distributor மற்றும் ஐஆர்டிஏயோட சர்டிஃபைடு Insurance adviser. நீங்கள் நம்ம மூலியமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். term & health இன்சூரன்ஸும் பெஸ்ட் சர்வீசஸை நம்மகிட்ட இருந்து வாங்கிக்க முடியும். ஸோ நம்மக்கிட்ட இந்த சர்வீசஸ்லாம் வாங்குறதுனால லைஃப் டைம் பாலிசி ரிலேட்டட் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, இல்லை கிளைமிங் ரிலேட்டட் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, லைஃப் டைம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற Watsapp நம்பர் அல்லது மெயில் ஐடி மூலியமாக என்ன தொடர்பு கொள்ளலாம். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க, நான் உங்களை தொடர்பு கொள்வேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Telegram channel link search பண்ணி ஜாயின் பண்ணுங்க. இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.